Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வந்து இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது வந்து Value Updates YouTube channel. எக்ஸ்க்ளூசிவாக வந்து நம்ம வந்து லாவை எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் இந்த சேனலில். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். சட்டம் வந்து எல்லோரும் தெரிந்து கொள்ளட்டும். கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சட்டம் சந்தேகம் யூடியூப்பில் கமெண்டில் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு உண்டான தீர்வை வந்து நான் வந்து பதிவு பண்ணுவேன். லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஒன்லி ஃபார் லாக்காக க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் மக்களாகிய நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும். இன்றைக்கி நம்ம என்ன சட்டம் வந்து பார்க்க போகிறோம்னா, லேபர் சம்பந்தமான விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். லேபர்னால் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சம்பளம் வாங்குறவங்களாம் லேபர் தான். அதாவது லேபர்னால் வந்து வீட்டில் வந்து வேலை பார்க்குறவங்க, இல்லைன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் கிடையாது. ஒயிட் காலர்ஸில் வேலை பார்க்குறவங்களும் ஒயிட் காலர் லேபர்னு சொல்லுவாங்க. அதாவது டீசெண்டாக சொல்லலாம் அப்படின்னா எம்ப்ளாயர்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ப்ரொஃபஷ்னல் அப்படின்னா அது வந்து தனி விதமாக போகும். ப்ரொஃபஷ்னல்ஸுங்கிறது தெரியும் உங்களுக்கு. அட்வைஸாக வந்து அட்வொகேட்ஸு, டாக்டர்ஸு, அது மாதிரி ஆர்கிடெக்ட் படிச்சுட்டு ஆர்கிடெக்ட் ஆஃபீஸ் பண்ணிட்டு ஆர்கிடெக்ட் பண்ணுறது அவங்களாம் ப்ரொஃபஷ்னலு. ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க ஃபுல்லாக வந்து லேபர் லாவை தான் கவர் பண்ணியிருப்பாங்க. லேபர் லா அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி. நிறைய சட்டங்கள், அதாவது 10 to 13 சட்டங்கள் இருக்கிறது. அதில் தான் வந்து லேபர் எம்ப்ளாயீஸ் வந்து வருவாங்க. அந்த சட்டத்துக்கெலாம் வந்து கட்டுப்பட்டு இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர், அதாவது முதலாளித்துவம், முதலாளிகள். அந்த சட்டத்தை பின்பற்றி தான் நிறுவனம் நடத்த வேணும். அதை எதிராக நடத்தினா வந்து அது வந்து சட்டத்துக்கு எதிரானது. அந்த எதிராக வந்து நடத்தக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன வந்து முக்கியமாக எது எதெல்லாம் வந்து கை கொடுக்கும் லேபர்ஸ்க்கு, அதாவது எம்ப்ளாயிக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தொழிலாளியின் உரிமைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் இடையேயான உறவுகளில் சட்டப்பூர்வமான அங்கீகரிக்கப்பட்ட உரிமைகளாகும். இது தொழிலாளர்களின் மனித உரிமைகளையும் உள்ளடக்கியது. அதாவது ஒரு ஹியூமன் ரைட்ஸோட வந்து தொழிலாளியை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்கிறது தான் சொல்கிறது. தொழிலாளர்களின் உரிமைகள் மற்றும் அதாவது நம்ம பார்க்குறது வந்து லேபரும் சம்பந்தமான விஷயங்கள். தொழிலாளர்களின் நலன் மற்றும் உரிமைகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து முக்கியமானது. நான் சொல்கிறது அதான் சொன்னேன், 10 to 13 சட்டம் இருக்குது. அதை விளக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நேரம் இல்லை, நாட்கள் எடுக்கும், நிறைய நாட்கள். அதனால் முக்கியமானதை நான் சொல்கிறேன் தொழிலாளர்களுக்காக. அதாவது white collar job workers also called as a employee or labour, employee or labour, right? தொழிலாளர்களுக்கு ஆரோக்கியமான பணிச்சூழலை வழங்குவதற்கான சட்டங்கள் மற்றும் நல வசதிகள் வழங்குவதாப்பட வேண்டும். இதில் தொழிலாளர்களின் உரிமைகள், முதலாளிகளின் பொறுப்புகள், தொழிலாளர் நலன் வசதிகள் ஆகியவை அடங்கும். தொழிலாளர் நலன் மற்றும் உரிமைகள் தொடர்பான சில விஷயங்கள் இது நாம் பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லி. தொழிலாளர் உரிமைகள் மற்றும் மனித உரிமைகள் தேசிய மற்றும் சர்வதேச தொழிலாளர் சட்டங்களின் குறிப்பிடப்பட்டுள்ளனவையை முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும். தொழிலாளர்களுக்கு வேலை நேரத்தை சட்டப்படி உள்ளதை மட்டுமே செயல்படுத்த வேண்டும். ஓய்வு காலத்தை சரியாக சட்டப்படி கடைபிடிக்க வேண்டும். வருடாந்திர விடுமுறை ஆகியவற்றை சட்டத்தால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன என்பதை அறிந்து முதலாளிகள் அதை சரியாக கடைபிடிக்க வேண்டும். பணியிடத்தில் தொழிலாளர்கள் பாதுகாக்கப்படுவதற்காக தொழிலாளர்கள் நலன் வசதிகள் வழங்கப்பட வேண்டும். தொழிலாளர் துறை தொழில் தகராறுகள் தீர்த்து வைக்கப்பட வேண்டும். இணக்கமான சூழலை உருவாக்க வேண்டும். மற்றும் குழந்தை தொழிலாளர்களை பணியில் அமர்த்த கூடாது, அது பிரச்சனைக்குரிய விஷயமாகும். நியாயமான ஊதியம் மற்றும் பணிச்சூழல்களை முதலாளிகள் வழங்க வேண்டும். பணிச்சூழல்கள்னால் உங்களுக்கு வந்து எத்தனை மணி நேரம் வேலை பார்க்கணும்னு சொல்லி சட்டம் சொல்லியிருக்கு. அதுக்கு மேலே வந்து பணிச்சூழலை உருவாக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமானது. 9 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும்னா 9 மணி நேரம் தான் வேலை கொடுக்கணும், அதுக்கு மேலே வேலை கொடுக்கக்கூடாது. தொழிலாளர் சட்டங்களை அமல்படுத்துவது முதலாளிகளின் தலையாய கடமையாகும். சாதி, மதம், பாலியல் சார்பு, இயலாமை ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது. தொழிலாளர்களுக்கான சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு விதிமுறைகளை அமல்படுத்த வேண்டும். இந்த மாதிரி வந்து இது வந்து முக்கியமான ஒரு விஷயமா சொல்லியிருக்கோம். அடுத்து சங்கம் அமைப்பது. சங்கம் அமைப்பதற்கு முதலாளிகள் எதிராக தடையாக இருக்கக்கூடாது. இதுக்கு வந்து உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ சாம்சங் ஊழியர்கள் போராட்டம் பார்த்தோம். அதில் என்னென்னா வந்து கவர்மெண்டே வந்து ஆதரிக்க மாட்டேங்கி, நாங்கள் சங்கம் அமைக்க போனால் சங்கம் வந்து அமைக்க விட மாட்டேங்காங்க. சங்கம் அமைப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு Union, ஒரு கூட்டாக வந்து ஒரு சங்கத்தை அமைச்சு அவங்களுக்குன்னு ஒரு சட்டமும் அவங்களுக்கு ஒரு தலைவர்களை உருவாக்கி அதன் மூலியமாக தீர்வு காணுவாங்க. அதுதான் வந்து அந்த சங்கத்தை அமைப்பதற்கு வந்து எதிராக வந்து இருக்குது. அது நிர்வாகமும் எதிராக இருக்கிறது. கவர்மெண்டில் அத்தாரிட்டியில் தான் நம்ம வந்து சங்கம் அமைச்சு அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுலேயும் எதிராக இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் போராட்டம் நடத்துனாங்க. மற்றும் இன்னொரு ஒரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 வருடம் 10 வருடம் முன்னாடி ஐடி இண்டஸ்ட்ரீஸ், அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இண்டஸ்ட்ரியில் வந்து Union கிடையாது. Union ஆரம்பிக்கப்படவில்லை. ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று நினைத்தாலும் அதை சில பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. நினைத்தாலும் அவங்களால் ஆரம்பிக்கப்பட முடியவில்லை. அதுக்கப்புறம் வழக்கறிஞர்கள் அதன் உள் சென்று ஐடியில் உள்ள வேலைப்பார்ப்பவர்களை திரட்டி சங்கம் அமைத்தார்கள். சங்கம் அமைத்து இப்பொழுது ஐடியில், அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வேலை பார்ப்பதற்கு தனி சங்கம் இருக்கிறது. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்ததுன்னா நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடியில் வேலை பார்க்குறவங்க, அதாவது நிறைய கம்பெனிஸ் இருக்குது, உதாரணம் நிறைய சொல்லலாம். என்ன எக்ஸாவேர் அந்த மாதிரி சில கம்பெனிகள்ஸ்லாம் இருக்குது. சில கம்பெனியில் பல கம்பெனிகள் இருக்குது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் முதல்ல உங்களுடைய நிர்வாகத்தில் வந்து நீங்கள் அதை முறையிடுங்கள். முறையிட்டு அதை உங்களுக்கு சரி செய்து தரவில்லை என்றால் நீங்கள் வந்து அந்த ஐடியில் வந்து Union தனியாக இருக்குது. அந்த யூனியனில் புகார் செய்தால் அதுக்குன்னு வழக்கறிஞர் வந்து இருக்கிறாங்க. அந்த வழக்கறிஞரை வந்து நீங்கள் சந்தித்து அதற்குண்டான நிவாரணத்தை நீதிமன்றம் மூலம் முதலாளிகளுக்கு எதிராக நீங்கள் வந்து செயல்பட முடியும். ஏன்னா உங்களுக்கு சட்டத்தை வந்து நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். இதில் ஒரு முக்கியமான வழக்கு ஒன்று பார்க்கலாம். அது என்ன வழக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒரு பெண்மணி ஒர்க் வேலை பார்க்குறாங்க. அந்த வேலையை வந்து அவங்க கடுமையாக நல்லா பார்த்துருக்காங்க, பல வருஷம் பார்த்துருக்காங்க.
அந்த பெண்மணி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. இந்த வேலையை நம்பி லோன் வாங்கியிருக்கிறாங்க, நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே you are terminated you அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் வரும். அது வந்து பெரிய பூதாகரமாக இருந்தது. சார் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், என் மெயிலை டெர்மினேட் பண்ணிட்டேன்னு சொல்லி வந்துட்டாங்க, உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த நேரத்தில் வந்து அந்த மாதிரியான முறை வந்து இல்லை. எந்த ப்ரொசீஜரும் 10 வருஷத்துக்கு முன்னாடி கடைபிடிக்காமல் வந்து டைரெக்டாக டெர்மினேட் பண்ணிடுவாங்க. என்ன அதாவது Termination முன்னாடி வந்து துறை ரீதியான என்கொயரி நடத்தணும். அந்த என்கொயரி ஃபேராக இருக்கணும். அந்த என்கொயரியை பேஸ் பண்ணி தான் வந்து டெர்மினேட் பண்ணணும். பட் ஆனால் எதுவுமே கிடையாது. Termination வந்து டைரெக்டாக கொடுக்க முடியாது. இதெல்லாம் வந்து கடைபிடிக்காமையே ஐடி இண்டஸ்ட்ரீஸ் வந்து நடத்தி Termination கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த நான் சொன்ன பெண்மணி வந்து அதை நம்பி கடன் வாங்கியிருக்கிறாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, பல ஆண்டு காலமாக அந்த நிறுவனத்துக்கு உழைச்சி வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு Termination வந்துடுச்சு. இதை ஒரு வழக்கறிஞரிடம் அணுகுனாங்க. அணுகி இது வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் போச்சு. உயர்நீதிமன்றம் வந்து சம்பட்டி அடி அடித்தது. ஐடி இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்து அதிர்ந்து போச்சு. என்ன இந்த இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் ஏன் டெர்மினேட் பண்ணீங்க, ஏன் வந்து டிபார்ட்மெண்டல் என்கொயரி வைக்கலை, என்ன காரணம் டெர்மினேட் பண்ணுறீங்கன்னு சொல்லலை, டைரெக்டாக உங்களால் டெர்மினேட் பண்ண முடியுமா, உங்களுக்கு அதில் என்ன சட்டம் இருக்குது, அது அவங்க ஒரு சட்டம் வந்து வச்சுருப்பாங்க, அந்த சட்டத்தை கடைபிடிப்பாங்க. ஆனால் அந்த சட்டத்தை வந்து கடைபிடிக்க முடியாது. ஏன் அப்படின்னா அரசாங்க சட்டத்துக்கு எதிராக வந்து அந்தந்த நிறுவனங்களோட சட்டங்கள் வந்து எதிராக இருந்தது அப்படின்னா அது வந்து இன்வேலிட் ஆயிரும். நம்மளுடைய சென்ட்ரல் சட்டத்துக்கும் ஸ்டேட் சட்டத்தையும் மீறி எந்த நிறுவனமும் எதிர்த்து அதை மீறி அதை செயலுக்க செய்ய வைக்க அவங்களுக்குண்டான உள் சட்டத்தை வந்து செய்ய முடியாது. அதை வச்சு நாங்கள் பண்ணோம் அப்படின்னாங்க. அது வந்து கண்டித்து அந்த டெர்மினேஷனை வந்து குவாஸ் பண்ணிட்டாங்க, அந்த Termination செல்லாதுன்னு. அதில் ஐடி நிறுவனங்கள் அதிர்ந்து போனது. அதனால தான் வந்து இப்போ யாருக்கும் வந்து Termination லெட்டர் டைரெக்டாக கொடுக்கறது இல்லை. இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக இது வந்து Union வந்து கொண்டு வர்றதுக்கு உண்டான முக்கியமான விஷயம் வந்து இதுதான். அதுக்கப்புறம் தான் யூனியனுங்கிறது வந்து கிரியேட் ஆச்சு. அதாவது சங்க சுதந்திரம் மற்றும் கூட்டு பேரம் பேசுவதற்கான உரிமை, கட்டாய உழைப்பை நீக்குதல், குழந்தை தொழிலாளர்களை ஒழித்தல், வேலை வாய்ப்பில் பாகுபாடுகளை நீக்குதல், உடல்நல காப்பீடு, வேலைக்கான நேர வரம்பை நிர்ணயித்தல், தொழிலாளர்களின் பணி புரியும் சூழ்நிலையை முறைப்படுத்துதல், தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாத்தல், தொழிலாளர் சட்டங்கள் இயற்றப்படுகின்றன. அதனால்தான் வந்து இதெல்லாம் வந்து வேணும் அப்படின்னா இருக்கணும்னா தொழிலாளர் சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதில் ரொம்ப முக்கியமான வந்து இந்தியாவில் தொழிலாளர் நல சட்டங்களில் வந்து தொழிற்சாலை சட்டம் 1948 வந்து மிகவும் முக்கியமானது. அதாவது இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமானது. மிச்ச லாஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து அந்த கிராஜுவிட்டிஸு இந்த மாதிரியான இதை டீல் பண்ணும், சேலரி சம்மந்தமானது இதெல்லாம் வந்து டீல் பண்ணும். இதில் Union எதுக்கு கொண்டு அதாவது கூட்டு தனியாக ஒரு ஆள் போய் பேசி முடிக்கிறோம், அது வந்து பயாஸாக போயிடும். அதனால் Union ஒன்று கிரியேட் பண்ணுறது முக்கியமான விஷயம் எந்த தொழில் சார்ந்த நிறுவனத்துலேயும். அது வந்து கூட்டு முயற்சியில் கூட்டு பேச்சுவார்த்தையில் தொழிலாளர்களுக்கு நலன்களை கொடுப்பதற்காக வந்து கிரியேட் பண்ணுறது தான் வந்து Union. இப்போ ரெண்டு விஷயம் என்னென்னா முக்கியமானது, Termination உடனடியாக பண்ண முடியாது. சட்டம் சார்ந்து சட்டம் என்ன சொல்கிறதோ அதை கடைபிடித்து தான் பண்ண வேண்டும். இன்னொன்று வந்து Union எல்லா தொழிற்சாலையும் கடைபிடிக்க வேண்டும். இது ரெண்டும் வந்து முக்கியமானது. இதுவும் போக நிறைய இருக்கிறது நம்ம சொல்லியிருக்கிறோம். அது வந்து ஒரு சில தான். நம்ம வந்து இந்த டெஃபனிஷனே போதும் முக்கியமானது அப்படின்னு சொல்லி இந்த டெஃபனேஷனை மட்டும் நம்ம கொடுக்குறோம். நம்மளுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். சட்டம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். மிக்க நன்றி, வணக்கம்.